ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மாதத்தோட முதல் நாள், பங்குனி மாதத்தோட முதல் நாள். மாதத்தோட முதல் நாள் எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக தொடங்குறோமோ அந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நான் மாதத்தோட முதல் நாளில் கொஞ்சம் பட்டையும் கொஞ்சம் கிராம்பும் தூள் பண்ணி வச்சுப்பேன். அதை வந்து வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கமாக நம்ம ஊதி விடணும். அந்த மாதிரி ஊதி விடும்போது பணவரவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். பணவரவு இருக்கோ இல்லையோ நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. ஒவ்வொரு மாதமும் மாதத்தோட முதல் நாளில் கண்டிப்பாக இதை செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். மாதத்தோட முதல் நாள் இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வாரத்தோட முதல் நாளும் இந்த மாதிரி செய்யலாங்க. ரொம்ப விசேஷம். வாரத்தோட முதல் நாள்னால் திங்கக்கிழமை காலையில் இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை கிராம்பு கொஞ்சம் பொடிசு பண்ணி மிக்சியில் போட்டு கூட பொடி பண்ணி நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கோ இல்லை ஒவ்வொரு வாரத்தோட முதல் நாள் அன்னைக்கோ இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் இல்லை ஒரு அஞ்சு வாரம் தொடர்ந்து செய்யுங்க, இல்லை அஞ்சு மாதம் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் வருங்க. நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்கிறோம். அந்த வகையில் இந்த ஒரு விஷயமும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பங்குனி மாதம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது முருகப்பெருமானுக்குரிய பங்குனி உத்திரம் தாங்க. இது வந்து பங்குனி மாதத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய உத்தர நட்சத்திர நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த முறை வந்து உத்தர நட்சத்திரம் இருக்கிற சமயத்தில் தான் பங்குனி மாதமே பிறந்திருக்குங்க. அதனால் நாம் வந்து அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அளவில்லாத நன்மைகள் வந்து சேருங்க. முருகப்பெருமானே நம்ம வீடு தேடி வந்து நமக்கு அருளாசி புரிவதற்கு பங்குனி முதல் நாள் அன்னைக்கு நம்ம எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம அறியாமல் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தோட பேரை சொல்லிடுவோம். அப்படி இல்லைன்னா அம்மா அப்பா, நான்லாம் வந்து அப்பான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு அடிபட்டுடுச்சு அப்படின்னா ஒரு சிலர் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. எனக்கு வந்து அடிபட்டுச்சுன்னா அப்பா அப்படின்னு நான் அப்பாவை தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை ஏன் கேட்குறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து நீ தான்ப்பா அப்பான்னு சொல்கிற, நாங்கள் எல்லாருமே அம்மானு தான் சொல்லுவோம், நீ வந்து ஒரு அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது அந்த அளவுக்கு பெருசாக தெரியலைங்க. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்வீங்க? ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் வந்து அம்மான்னு கூப்பிடுவீங்களா இல்லை அப்பான்னு கூப்பிடுவீங்களா அப்படின்னு தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் தங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் அழைக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். ஏதாவது ஒரு பிரச்சனைனா முருகா காப்பாற்று, முருகா அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர்.
இன்க்ளூடிங் நானும் அப்படிதாங்க. நிறைய பேரோட இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவர் வந்து நம்ம வீடு தேடி வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த நாளில் மட்டும்தான் முருகப்பெருமானை கும்பிடணுமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ எப்படி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உகந்த நாளும் அதே போல தான் பங்குனி உத்தரத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது அதுக்கான பலன் வந்து நமக்கு இரண்டு மடங்காக இல்லைங்க, அதோட அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த வழிபாட்டை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். ஒரு வேளை பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்ய முடியல அப்படின்னா ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளேயோ இல்லை பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ளேயோ, இதெல்லாமே செய்ய முடியாதுங்க, எங்களுக்கு டைம் இல்லை, வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பதரை மணிக்குள்ளே கூட நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒன்றும் பெருசாக இல்லைங்க. வீட்டில் வேல் வச்சுருக்கிறீங்க, இல்லை முருகப்பெருமான படம் வச் முருகப்பெருமானோட சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணிக்கலாம். பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை அழகாக அலங்காரம் பண்ணி அவருக்கு பிடிச்சது சிவப்பு கலர் பூக்கள், அதனால் அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு கிளாஸ் பால், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதோடு வந்து கல்கண்டோ இல்லை சர்க்கரையோ சேர்த்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சேர்த்து ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டா போதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் முருகப்பெருமானோட சிலையும் இல்லை வேலும் இல்லை அப்படின்றவங்க முருகப்பெருமானோட படத்தை நல்லா சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு தாமரைப்பூ இன்றைக்கி வாங்கி வைக்கலாம், ரொம்ப விசேஷம். கிடைக்கும் அப்படின்னா, கிடைக்கலனாலும் பிரச்சனை கிடையாதுங்க. இருக்குது அப்படின்னா வச்சுக்கலாம், ரொம்ப விசேஷம். இன்னைக்கு முதல் நாள் பங்குனி உத்திரம். முருகப்பெருமானோட அருளால் இந்த மாதம் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேங்க. ஒரு தட்டோ இல்லை மணப்பலகையோ எடுத்துகிட்டு ஷட்கோண கோலம், அது ரொம்ப விசேஷங்க முருகப்பெருமானுக்கு. ஷட்கோணம் போ கோலம் போட்டுட்டு அதை வந்து பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு சரவண பவ அப்படின்னு எழுதிக்கலாம். பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நடுவில் நம்ம வந்து நெய் தீபமாக ஏற்றினா ரொம்ப விசேஷம். நெய் தீபம் இல்லை அப்படின்றவங்க நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றிக்கலாங்க. சிவப்பு கலர் திரி ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்குரிய திருமுருகாற்று படையிலிருந்து இந்த ஒரு பாடலை பதினோரு முறை சொல்லணுங்க. இந்த பாடலோட பொருளே நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட காலத்தில் நம்ம தேடி முருகப்பெருமான் வந்து நம்மை காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படின்றதுனால தான். அதனால தான் இந்த பாடலை நம்ம பங்குனி முதல் நாள் அன்னைக்கு வீட்டில் பதினோரு தரம் சொல்கிறதன் மூலம் முருகப்பெருமானே நம்ம பார்க்க ஓடோடி வந்துடுவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த பாடல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இதுதாங்க அந்த பாடல். இந்த பாடலை ஒரு பதினோரு முறை சொல்லும்போது முருகப்பெருமானே நம்மளை தேடி வந்துடுவார். அதாவது நம்ம வீட்டுக்கு தேடி வந்துடுவார்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. எப்படியும் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவீங்க. வந்துட்டு முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வேல் இருக்குது, ச சிலை இருக்குது அப்படின்னா ஒரு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் படத்தை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு ஷட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால், எல்லார் வீட்லையும் பால் கண்டிப்பாக இருக்கும், ஒரு கிளாஸ் பால் ஏலக்காய் போடுங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுட்டு இந்த பாடலை சொல்லுங்கள். இன்னொரு தடவை கூட சொல்கிறேன் பாருங்கள். அந்த பாடல்: அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முழு மனதோடு முருகப்பெருமானை நினச்சி முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய முருகப்பெருமானை இந்த ஒரு பாடலை பாடி பங்குனி முதல் நாள் அன்னைக்கு வழிபாடு செய்ய நம்மை தேடி ஓடி வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. எல்லாமே நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம செய்கிறோம். கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நம்ம முழு மனசோடு நம்பணும் அப்படின்னா கடவுள் இருக்கிறார். கடவுள் இல்லை, அதாவது வந்து ஒரு கல்லை கூட கடவுளாக நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அது கடவுள். ஒரு சிலர் அதை கல் தான் அப்படின்னா அது அவங்களுக்கு கல் தாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நமக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முருகர்கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னா, கஷ்டமில்லாத வாழ்க்கையை கடவுள்கிட்ட கேட்டால் கடவுள் கொடுப்பாரா? கண்டிப்பாக எந்த கடவுளாலையும் கஷ்டமில்லாத வாழ்க்கையை கொடுக்க முடியாதுங்க. இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. நமக்கு வந்து சந்தோஷம், கஷ்டம், இன்பம், துன்பம் இதெல்லாமே நிறைஞ்சது தான் வாழ்க்கை. நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கலாம் அப்படின்னா, எந்த கஷ்டம் வந்தாலும் நீ என் கூடவே இரு முருகா, அது போதும். அந்த தாங்குகிற சக்தியை கொடு. இப்போ கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் அதை தாங்குகிற சக்தியை கொடு அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. இப்போது கோடிக்கணக்கான பணம் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு கஷ்டமில்லாத வாழறாங்க அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். உண்மையிலே அப்படி கிடையாதுங்க. அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும், மன சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும். பிரச்சனையே இல்லாத மனுஷங்க இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. இது என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்துங்க. இது இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாம் நினச்சிக்கிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு என்னப்பா நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, காரு பங்களா பணம் பேங்க் பேலன்ஸோடு இருக்கிறாங்க, அவங்க கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். அது உண்மை கிடையாதுங்க. இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா பண பிரச்சனை, கடன் பிரச்சனை நமக்கு இருக்குது. மாதம் பிறந்தா வட்டி கட்டணும். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாடகை கட்டணும், மளிகை சாமான், அவங்களுக்கும் ஏதாவது ஒரு லோன் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் மாதம் பிறந்தா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரரூபா பேங்க்குக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேங்க. லோன் கட்டிட்டு வரேன் நான். நம்ம சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ மாதம் மாதம் கரெக்டாக வந்து அந்த லோனை கட்டிடணும், மளிகை சாமான் வாங்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. இதுதான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிறோம். எல்லாருக்குமே எல்லா ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. முருகப்பெருமான்கிட்ட முருகா எனக்கு எதுவும் வேணாம், நீ என் கூடவே இரு முருகா, நமக்கு அதுவே ஒரு பெரிய பலம் இல்லையா? யானையோட பலம் நமக்கு கிடைச்சிடும் இல்லைங்களா? அப்படி தாங்க நான் வேண்டிகிட்டு இருக்கிறேன். முருகா என் கூடவே இரு, எனக்கு என்ன வந்தாலும் நீ என் கூட இரு முருகா அப்படின்னு தாங்க நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக கூடவே இருக்கிறார் அப்படின்றது என்னோட நம்பிக்கைங்க. தொடர்ந்து முருகப்பெருமான வழிபாடு அப்படின்றது இப்போ செஞ்சுட்டு வரோம். ரொம்ப வந்து முருகப்பெருமான் அடிக்டாகவே ஆயிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப எனக்கு அது செய்ய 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 ஒரு என்ன சொல்கிறது, என்னுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சு, நான் நிம்மதியாக இருக்கிறேன், பண வரவு அதிகமாகிடுச்சு அப்படியெல்லாம் நாங்கள் ஒருபோதும் சொன்னது கிடையாதுங்க. கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, எல்லாமே இருந்தும் முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. எது வந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாருக்குமே வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. சனிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பாடலை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு பத்து நிமிஷம் எந்த இடத்துல ஆஃபீஸில் இருக்கீங்க, நைட் ஷிஃப்டில் இருக்கிறீங்க, இல்லை எங்கேயாவது இருக்கீங்கன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் முருகப்பெருமானை மனசில் நிறுத்தி இந்த பாடலை சொல்லுங்கள். இந்த பாடலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் போட்டால் கூட இந்த பாடல் வந்துடும். ஒரு தடவை படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அது அப்படியே ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் பங்குனி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு பாசிட்டிவோடு நானும் இந்த வீடியோவை சொல்லியிருக்கிறேன். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.